மீடியா 7 செய்திகள் வாசிப்பவர் பாக்யலட்சுமி. கோவை மாநகராட்சி ஆணையாளர் ஷ்ரவன்குமார் அவர்களை கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் சந்தித்து பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறும் அவற்றின் மீது விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொண்டு கடிதமளித்தார். உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி. நாச்சிமுத்து, ஆ. நந்தகுமார், மு. க. உமா மகேஸ்வரி, பொதுக்குழு மூமா ச. முருகன், பகுதி கழக செயலாளர்கள் எஸ்.எம். சாமி, வே. கோவிந்தராஜ், ஆர்.எம். சேதுராமன், வட்டக்கழக செயலாளர்கள் பக்ருதீன், ந. தங்கவேல், ஆ. மகேஷ்குமார் மற்றும் வழக்கறிஞர் ஜி.டி. ராஜேந்திரன், சிங்கை பிரபாகரன், மேலும் திரளான பொதுமக்கள் உடன் வந்தனர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நா.கார்த்திக் எம்எல்ஏ கூறும்போது,
தமிழகத்திலே உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாத காரணத்தினால் குறிப்பாக கோவை மாநகராட்சி பகுதியிலே மக்களுக்கு தேவையான பல்வேறு அடிப்படை பணிகள் சரிவர மாநகராட்சி நிர்வாகத்தால் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் முற்றிலும் மாநகராட்சி நிர்வாகமே செயலற்று கிடக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் இந்த நகரத்தை தூய்மைப்படுத்துகின்ற சுகாதார பணியாளர்கள் வசிக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய குடியிருப்பு வளாகங்கள், அதாவது சிஎம்சி காலனிகள் இந்த கோவை மாநகர பகுதிகளில் உக்கடம் பகுதியில் சிஎம்சி காலனி இருக்கிறது, வெரைட்டி ஹால் ரோட்டில் இருக்குது. அதை போலவே வடகோவை காமராஜர்புரத்தில் சிஎம்சி காலனி இருக்கிறது, பீளமேடு பயணியர் மில் சாலையில் இருக்கக்கூடிய சிஎம்சி காலனி, அதை போலவே சிங்காநல்லூர் வரதராஜபுரம் உப்புளிபாளையம் சிஎம்சி காலனி, கணபதி காமராஜபுரத்தில் இருக்கக்கூடிய சிஎம்சி காலனி என்று பல குடியிருப்புகள் மாநகராட்சிக்கு சொந்தமான குடியிருப்புகள் இருக்கிறது. அந்த குடியிருப்புல யார் வசிக்கிறாங்கன்னா இந்த மாநகரத்தை தூய்மைப்படுத்துகின்ற சாதாரண ஏழை எளிய மக்கள், அதாவது சுகாதார பணியாளர்களும் அவருடைய குடும்பத்தோடு வசித்து வருகிறார்கள். அந்த வீடுகள் எல்லாம் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்துல 2006ல இருந்து 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி இருந்த நேரத்துல அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த எங்களது செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சராகவும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்த எங்களது அன்பு தளபதி அவருடைய வேண்டுகோளை ஏற்று இதே கோவை மாநகரத்துல வீடுகளை புதுப்பித்து கட்டி கொடுப்பதற்காக நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்தோம். சிஎம்சி காலனியிலே சுகாதார பணியாளர்கள் வசிக்கக்கூடிய அந்த வீடுகளை, இடிந்த பழமையான வீடுகளை மாற்றி கட்டி கொடுப்பதற்கு அன்றைக்கு நாங்கள் முயற்சி எடுத்தோம், தீர்மானம் கொண்டு வந்தோம். ஆனால் பிறகு வந்த அதிமுக ஆட்சி அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டது. இன்னைக்கு அந்த பகுதியில் வசித்து வரக்கூடிய அந்த சிஎம்சி காலனிகளிலே வசித்து வரக்கூடிய மக்களுக்கு அடிப்படை வசதிகளே இந்த மாநகராட்சியால் மறுக்கப்பட்டிருக்கிறது.
சரியான குடிநீர் விநியோகம் கிடையாது, சாக்கடை சுத்தம் செய்வது கிடையாது, தூய்மை பணிகள் கிடையாது, உப்பு நீர் வசதி கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது. அந்த ஏழை எளிய மக்கள் மிக மிக மோசமான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலே வேண்டுகோள் வைத்திருக்கின்றேன். உடனடியாக வீடுகள் கட்டுவதற்கு காலதாமதமானாலும் கூட அந்த சுகாதார பணிகளையும் குடிநீர் வழங்கக்கூடிய அந்த பணிகளையும் தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக என்னிடத்திலே உறுதியளித்திருக்கின்றார். அதே மாதிரி குடிநீர் பிரச்சனை குறித்தும் நாங்கள் பல்வேறு கருத்துக்களை, புகார்களை சொல்லி இருக்கின்றோம், தீர்த்து வைப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். அதை போலவே இந்த மாநகரம் முழுவதும் கிட்டத்தட்ட 75க்கும் மேற்பட்ட மயானங்கள் இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலமாக 4-5 முறை மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்தில் ஏற்கனவே இருந்த மதிப்பிற்குரிய ஆணையாளர் திரு விஜய் கார்த்திகேயன் அவர்கள், அதை போலவே இவர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்திருக்கிறோம். மயானங்களை எல்லாம் தூய்மைப்படுத்தி அந்த மயானத்துல குடிநீர், அதை போல உப்பு நீர் வசதி, தெருவிளக்கு வசதி எல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். எல்லா மயானங்களுமே 100க்கு ஒரு 70% மயானங்கள் பழுதடைந்து கிடக்கின்றன. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நகரம் முழுவதும் தூய்மை பணிகள் சரியா மேற்கொள்வது கிடையாது. பல இடங்களிலே சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அதை போலவே சரியான முறையில உப்பு நீர் பராமரிப்பு பணிகள் சரியான முறையில செய்வது கிடையாது என்று பல்வேறு புகார்களை கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்ட புகார் கடிதங்களை நான் கொடுத்திருக்கின்றேன். மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் 1 மணி நேரம் அதையெல்லாம் ஆய்வு செய்து உடனடியாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட அந்தந்த பகுதியினுடைய மக்களை அழைத்து வந்து நேரடியாக சொல்லி இருக்கின்றோம். ஆகவே மாநகராட்சி நிர்வாகத்திலே ஆணையாளர் நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகின்றோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதே உள்ளாட்சித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இதே கோவையிலே தான் வசித்து வருகிறார். அவரும் இந்த கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதி குனியமுத்தூர் பகுதியில PK புதூர்ல வசிச்சு வர்றார். உள்ளாட்சித்துறைக்கே நிதி ஒதுக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு SP Velumani அவர்கள் இந்த மாநகரத்தின் மீது அக்கறை கொண்டு இந்த மாநகர மக்களுக்காக ஏதாவது திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாரான்னு கேட்டா கிடையாது. இதே சுகாதார பணியாளருக்கு அவர் நினைச்சிருந்தா பல்லாயிரக்கணக்கான சுகாதார பணி அவங்க தான் டெய்லி வந்து இந்த நகரத்தவே தூய்மைப்படுத்துகிறார்கள். அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கலாம். அந்த திட்டத்தை செயல்படுத்தினாரான்னு கேட்டா செயல்படுத்தல. அது மட்டுமல்ல, எந்த ஆய்வு பணிகளையும் செய்வது கிடையாது. இந்த நகரமே ஒரு 10 ஆண்டு காலம் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அவல நிலையில் இருக்கிறது. தெருவிளக்கு எரியறதில்ல. பொதுமக்கள் யாருகிட்ட சொல்றதுன்னு தெரியல. என்ன காரணம்னு கேட்டா உள்ளாட்சி தேர்தல் நடக்கல. ஆகவே மக்கள் தவியாக தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி குடிநீர் வரவில்லை என்று சொல்லி கடந்த 19ஆம் தேதி கூட நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம். அறவழி போராட்டம் மாநகராட்சியை கண்டித்து நடத்தினோம். எங்களெல்லாம் கைது செஞ்சாங்க.
இரவு 10:40 வரை அடைத்து வைத்து விடுதலை செய்தார்கள். நான் கேட்பதெல்லாம், அதே நேரத்தில் அன்னைக்கு சென்னையில 19ஆம் தேதி உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பேட்டி கொடுக்கிறாருன்னா, தண்ணி எல்லாம் நல்லா வருது, எதிர்கட்சிகள் வேணும்னே சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இது மக்களுக்கு தெரியும், குடிநீர் சரியாக வருகிறதா இல்லையா என்பது மக்களுக்கு தெரியும். ஆகவே இன்றைக்கு செயலற்று கிடக்கின்ற, முடங்கி கிடக்கின்ற ஒரு உள்ளாட்சி நிர்வாகம் தான் இருக்கிறது. ஆகவே உடனடியாக நாங்கள் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி கோவை மாநகராட்சியினுடைய சுகாதார பணியாளர்களுக்கு அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளிலே, அந்த சிஎம்சி காலனி பகுதிகளில் உடனடியாக தூய்மை பணிகளை மேற்கொண்டு அடிப்படை வசதிகளை, குடிநீர், உப்பு நீர், கழிப்பிட வசதி போன்ற வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் விரைவிலே கோவை மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே விரைவிலே சுகாதார பணியாளர்களுடைய அத்தியாவசியமான அடிப்படை வசதிகளை கோரி மிக விரைவிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.